Don't ever remind people about their past if their past was not a good past. Don't remind them in a negative way. You know, yeah, you remember you used to be like this and you used to. Don't do that. Treat people as they are now. Treat people as they treat you and as they are now. In fact, better than that. But don't ever remind people or rub it in to say, you have no right to talk. Look at you, you're this and you're that. No. To be honest with you, no matter who they are, if what they are saying has merit, take it. Like they say, if the cap fits, wear it. Subhanallah. Even if a drunk person is telling you, hey, you need to pray 5 times a day, is that statement true? The answer is yes.
நீங்கள் எப்போதுமே ஒரு விஷயத்தை மிக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. உங்ககிட்ட ஒரு மனிதர் நம்பி அவங்களுடைய அமானிதமான விஷயங்களை சொல்லியிருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களோட பாஸ்ட்ல இருந்த நெகட்டிவான விஷயங்களை உங்களோட பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒருபோதும் ஏதோ சண்டை வரும்போதோ, ஏதோ மனக்கசப்பு ஏற்படும் போதோ, ஏதோ சில சுச்சுவேஷன்ஸ் வரும்போதோ அந்த பாஸ்ட் அவங்களுக்கு நீங்க ஞாபகப்படுத்தாதீங்க. அந்த கடந்த காலத்தில் நடந்த கெட்ட விடயங்களை அவர்களோடு மறுபடியும் நீங்கள் விவாதத்திற்கோ மறுபடியும் அவங்கள்ட்ட எடுத்து சொல்றதுக்கோ பேசுறதுக்கோ செய்யாதீங்க. அதை அழிச்சிருங்க. நீங்க மறுபடியும் எந்த விஷயத்தையும் நெகட்டிவான விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தாதீங்க. நீங்க அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் அதை எல்லாத்தையுமே நீங்க அழிச்சிருங்க. இப்ப அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கவனிங்க, அதை பத்தி மட்டுமே பேசுங்க. அவங்களுடைய கடந்த காலத்தினுடைய பகிரப்பட்ட விஷயங்களை பத்தி தயவு செய்து பேசாதீங்க. கிட்டத்தட்ட அது மிக மோசமான வன்முறை. இப்போ அவங்க எப்படி இருக்காங்கன்னு அக்செப்ட் பண்ணி பாருங்க. அந்த நபர் வேணுமா அவங்களுக்கு? அப்ப அக்செப்ட் பண்ணி அவங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க கிட்ட பேசுங்க. ஒருவேளை அவன் பெரிய குடிகாரனா இருக்கிறான் அப்படின்னு வைங்க, அவங்க கிட்ட நீங்க சொல்ல வேண்டிய விஷயம், அவங்க அவங்களுக்கு வேணுங்கிற பட்சத்துல 5 வேளை தொழுகையை நீங்கள் முன்னெடுப்பு செய்யுங்கள். அவங்க சகோதரனோ உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களோ யாரோ அவங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, 5 வேளை தொழுகையை நீங்கள் முன்னெடுப்பு செய்யுங்கள், தொழுகை உங்களை சுத்தமாக்கும். அப்படி நீங்க மோட்டிவேட் பண்ணுங்க. நீ எல்லாம் ஒரு குடிகாரன், நீ எல்லாம் நாட்டில இருந்து, நீ எல்லாம் இப்படி குடிச்சு குடும்பத்தை சீரழிச்சு. எவ்வளவு அழகாக மார்க்க அறிஞர்கள் விளக்குகிறார்கள் பாருங்களேன். நான் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருந்துச்சு. 5 முறை தொழுகையை முன்னெடுப்பு செய்யுங்கள், அது உங்களை தூய்மையாக்கும் அப்படின்னு இவ்வளவு நெகட்டிவான பாதையில் இருக்கக்கூடிய நபருக்கு கூட நாம் இப்படி சொன்னால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கப்படுது அப்படின்னா, நிச்சயமாக கடந்த காலத்தில் பகிரப்பட்ட அல்லது பாஸ்ட்ல இருக்கிற பெயினை, பாவங்களை நாம் அவர்களை நினைவூட்டி அதையே திரும்ப திரும்ப சொல்லி மனிதனுடைய உளவியலை கெடுத்து சீரழிவாக்கி மறுபடியும் அவனை அந்த குப்பை தொட்டியில தள்ளுறதை விட இப்ப அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து அல்லாஹ்வோட செய்திகளை திரும்ப திரும்ப நினைவூட்டி கொண்டு புன்னகையோடு கடப்பது என்பது ஒருவேளை அவங்களை மீட்டெடுக்க கூடும். நாம் வாழ்க்கையில ஒரு 10 பேரையாவது தீமையின் பாதையிலிருந்து மீட்டெடுக்கக்கூடியவர்களாக அதற்கான சகிப்புத்தன்மையும் புன்னகையும் கூடிய அழகான சாந்தியும் சமாதானத்தையும் இறைவன் நமக்கு தருவானாக. ஆமீன்.